வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. பெரியார் பிறந்த நாள் தமிழக வெற்றிக் கழகம் கொண்டாட்டம். ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் முழுவதும் பெரியாரின் 147வது பிறந்தநாள் மாவட்ட செயலாளர் காந்திராஜ் வழிகாட்டுதலின் பேரில் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி சார்பில் தாலுகா அலுவலகம் அருகில் அரக்கோணம் நகர கழக பொறுப்பாளர் டி. ரமேஷ் ஏற்பாட்டில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் நகரமன்ற உறுப்பினருமான வி. காந்திராஜ் கலந்து கொண்டு பெரியார் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவினார். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்டம், நகரம், ஒன்றியம், பேரூராட்சி, வார்டு, கிளை, கழக உட்பட மகளிர் பொறுப்பாளர்கள் பலர் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.